Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆயிஷா வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லையா, அதுக்கு முத நாள் எடுத்த vlog தான் இது. எப்போவுமே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஏதாவது gift வாங்கிட்டு போவோம், சாப்பிட்றதுக்கு ஏதாவது திங்ஸ்லாம் வாங்கிட்டு போவோம் இல்லையா. இவங்க வீட்டை சாப்பிட்ற மாதிரி கொண்டு போய் குமிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு பேர் மட்டும்தான். அதனால் சாப்பிட்ற ஐட்டம் எல்லாம் வேறு ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு போகலான்றதான் என்னோட பிளானாக இருந்துச்சு. வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபெமிலா மார்ட் இருக்குது, அப்புறம் மதினா மால் இருக்குது. இது ரெண்டுலேயும் போய் ஏதாவது ஒரு கிஃப்ட்டை மட்டும் வாங்கிட்டு வந்து நைட்டே பேக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னோட பிளானாக இருந்தது. இந்த ஃபெமிலா மார்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துக்கு ரொம்ப வசதியாக போச்சுங்க. பிள்ளைங்க ஸ்டேஷனரி ஐட்டம் வாங்குறதுக்கு டக்குன்னு போய் ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கிட்டு வர்றதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல ஆரம்பிக்கும் போது எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. ஃபர்ஸ்ட் 1 to 10 dirham shop மாதிரி தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விலையை ஃபுல்லாக கூட்டிட்டாங்கப்பா. இங்கே ஷார்ஜால எங்கேயா போய் கிஃப்ட் மார்க்கெட்டில் என்னென்ன ஐட்டம் வாங்குவீங்களோ அந்த எல்லா ஐட்டமும் இந்த கடையிலே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, சூப்பராக இருக்கும். Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புறேன்.
இது அந்த ஆண்டி வீட்டில் இருக்காதுன்னு நினைக்கிறியா?
Yes.
அது எல்லாமே வச்சுருக்கோம்.
But it's different material. Look inside.
Different material. ஓ, என்ன பாய்ஷா இது வச்சிருக்கியா வீட்டில்?
இந்த கடைக்குள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் ஆயிஷா எனக்கு ஃப்ரெண்டா இல்லை சாஃபிக்கு ஃப்ரெண்டானே தெரியல. அம்மா இதை வாங்கி கொடுக்கலாமா அதை வாங்கி கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து காமிச்சிட்டு இருக்கோம்.
ஏன் சாஃபி ஜிகு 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 ஜிகுன்னு எடுத்துகிட்டு வர? இதில் அவங்க என்ன பண்ணுவாங்க நீயே சொல்லு.
Put food and serve it.
Serve பண்ணுறதுக்கு. நீ ஒரு யூடியூப் வச்சிருக்கனால என் மகன் உன்னுடைய நீ எப்படி சர்வ் பண்ணுவ, நீ என்ன பண்ணுவன்ற மாதிரி அந்த திங்கிங்லேயே gift பார்க்குதுப்பா.
This one.
இது நல்லா இருக்கா? என்னப்பா நல்லா இருக்கா? உனக்கு வீடியோவில் வந்து நான் காமிக்கிறோம், ஆனால் கிஃப்டெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீ இந்த வீடியோவே பார்ப்ப. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கேப்பா, என்ன வாங்குறதுன்னு தெரியாமல். என்ன சாஃபி இது வாங்குவோமா? என் மக விட்டா உனக்கு இந்த கடையவே வாங்கிரும் போலையேப்பா. ஆ, என்னைய விட என் பிள்ளைங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குதுங்க. ஆயிஷாண்டிக்கு என்ன வாங்கிட்டு போக போறீங்கன்னு. இனி என்னென்ன வாங்குவோன்னு சொல்லு சாஃபி, உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்லு. பேசாம ஃபெமிலா மாட்டை கொஞ்சம் பேத்து எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டு பக்கத்தில் வச்சிருவோம். ஆ, ஆண்டியே காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு பேசாம என்ன சொல்ற? அது பெட்டர் ஐடியா இல்லை? ஆ,
This
எப்போ எனக்கு நீ வந்து எனக்கு ஃப்ரெண்டா இல்லை சாஃபிக்கு ஃப்ரெண்டாப்பா? பேயா அலையுது, எல்லா பக்கமும் போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு அதை இதை தூக்கிட்டு தூக்கிட்டு வந்து காமிக்குது என்கிட்டக்க. ஏதாவது அடுத்து எடுத்துகிட்டு வர போன்னு தெரில, போகிற வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் போன ஆளை இன்னும் காணோம். இப்போ வருமே, எதையாவது தூக்கிட்டு வருமே, இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. தேடுது தேடுது போய் தேடுது, ஏதோ கேட்குது, கேட்டே வாங்கிட்டு வருதுப்பா. அவன்கிட்ட போய் கேட்குது, கேட்டு எடுத்துட்டு வருது. என்ன போன சாப்பிய ஆளை காணாமே. உங்க போற நீ வரலனாலும் நான் உன்னை எடுப்பேன். நீ தான் வந்துரு. என்னென்ன போட்டிருக்க நான் பார்க்குறேன். இங்க வா. எப்படின்னா நான் தான் பில் பே பண்ணணும். வா. எது அப்படி சந்திரமுகி படத்தில் வர ஜோதிகா மாதிரி என் மகன் மாறிடுச்சுப்பா. இது எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, அதை எடுக்கலாமான்னு. இது என்ன பர்பஸுக்குன்னே தெரியலையே. இது ஓகே. இது என்னது? இது எதுக்கு என்னத்துக்குன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்கு. ஓ, சும்மா அப்படியே நட்ஸ் உள்ளே போட்டு வச்சுக்கலாம் இந்த மாதிரி. நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு. இது யாருக்கு? எப்போ ஆண்டி நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் அதை வச்சு அமுக்கிக்கப்பா. இப்படி அமுக்கி அமுக்கி நீ விளையாடலாம் தெரியுமா? இப்போ சாஃபி ஃபைனலாக சொல்லுது, இது மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, அது மாதிரி உங்கள் ஆண்டிக்கு வாங்கி கொடுங்க.
Oh, this one.
எது இது என்னது? இது எல்லாமே ஊது போடுறதான்.
அந்த இது
அழகா இருக்கு. ஆனால் க்யூட்டாக இருக்கு இல்லை?
இந்த இதுவும் இருக்கு.
வா, அழகா இருக்கு. அரபிக் டச்சோட சூப்பராக இருக்கு. எனக்கு இந்த பிள்ளை ஒன் டைம் gift பண்ணுச்சுப்பா, இந்த ஹார்ட் போட்ட பவுல்.
For Mother's Day.
For mother's டேக்கு கிஃப்ட் பண்ணிக்காங்க. அது மாதிரியே வந்து இப்போ வந்து ஆண்டிக்கு வந்து இது வாங்கிட்டு தருவான்.
Labubu.
சரி, எதையாவது வாங்கி ஃபைனல் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து பிளேட்டு, கட்லரிஸ் இதில் எல்லாமே கோல்டு கலரில் வர்றது ரொம்ப அழகாக இருக்குல்ல. செம்மையாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரொம்ப திக்காக கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்களேன், ரொம்ப லைட்டாக ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? வீடியோவில் தெரியுதா உங்களுக்கு? குட்டியாக தெரியும். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதா போருமா வரேம்மா. அடுத்து என்னத்தம்மா பார்த்தேன், நான் வந்துட்டேம்மா. எல்லா பிளேட்ஸுமே இப்போ கோல்டு கலர் ஒரு டச் வருது. ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ரிச் லுக்காகவும் ரொம்ப அழகாக இருக்குது இல்லை? அம்மாடியோ 8 கிராம் போட்டிருக்கான். ஏன்டா ஏன்? நான் உன்னை நாங்கள் வர்றதே 1 ரூபா 2 ரூபா கடை நினச்சி, ஆனால் நீ எல்லாத்தையும் 10 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்ட. இதுக்கு எதுக்கு 1 to 10 grams? ஓ அம்மா. சரி, ஒரு 7 கிராம்ஸ் போட்டிருக்க. வீட்டுக்கு 4 வாங்கினா என்ன ஆகுறது கணக்கு? ஆ, இவன் சும்மாப்பா 1 to 10 grams கடைன்றது சும்மா. எல்லாத்தையுமே விலையை கூட்டிட்டாங்க இப்போ எல்லாம். கோல்டு இல்லாதது, ஒயிட் கலர் எதுவுமே இல்லாதது 4 கிராம்ஸ். உனக்கு ஒயிட் கலரில் உனக்கு லைன் வேணுமா? அப்போ 8 கிராம்ஸ். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயே இருக்காம்ப்பா. ஒயிட்டில் இருக்கா, ரோஸில் இருக்குது, இது என்ன காஃபி ப்ரௌன் லைட் கலரில், இதெல்லாம் அழகாக இருக்குது.
White, black,
இந்த கோல்டு கலர் கூட அழகாக இருக்குல்ல. இந்த டிசைனாக இல்லாமல் கோல்டு மட்டுமே அழகாக இருக்குல்ல. ஆனால் இதில் என்ன சமைச்சு போட்டால் அழகாக தெரியும், அதையும் யோசிச்சு தானே வாங்கணும். இப்போ இந்த கோல்டு கலர் வாங்கினா என்ன சமைச்சு காமிச்சா அழகாக இருக்கும்.
curry.
கறி எப்போ பார்த்தா சாஃபி கறி, கோழி, மீன், திணி பண்டாரம். முடிவு பண்ணு. முடிவு பண்ணிட்டு போய் தேடு உங்கள் ஆண்டிக்கு. தேடி தேடி போய் பாரு. கடைசியில் நீ என்னதை தான் நான் ஃபைனல் பண்ணுற பார்க்க. நான் மட்டும் வந்திருந்தேன்னா கூட 5 மினிட்ஸ் வேலையை முடிச்சிருப்பேன். நானும் வர்றேன், நானும் செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லி வந்து. சரி, அடுத்து என்னத்தை காமிக்க போகிறேன்?
அது எதுக்குல ஷூ வைக்கவா? லூஸ், அது சர்விங் இது ட்ரே. கெஸ்ட் வராங்கன்னா சர்வ் பண்ற மாதிரி வச்சு. அது வீட்டை ஷூ வைக்கிறது கூட ரேக் இல்லாம இருக்கும். இது என்னது? இது சர்விங் பவுல் தான், நல்லா தான் இருக்கு. வித் ஸ்டாண்டோடே வந்துடுது, நல்லா இருக்கு. இது எடுக்கலாமா?
No,
இல்லை இந்த மாதிரி சூப் பவுல் மாதிரி வாங்குவோமா? இது நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல?
I don't like it. I like this one more.
You like this one? இதில் நிறையா இருக்குது, குட்டியாக சின்னதுலேருந்து பெருசு வரை இருக்குது.
Looks very elegant.
It's look like எலிகண்ட்டா. இது எல்லாமே நல்லா இருக்குல்ல? இதில் இருக்கிறது எல்லாமே அழகாக இருக்குது. தலைக்கும் எப்படி இருக்குன்னு காமிப்போம் அப்படியே. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. ஆனால் இருந்தாலும் இங்கே நான் வர்றதே இல்லை, எப்பயாவது தான் இந்த மாதிரி. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குப்பா. இங்கே பாருங்க,
அது இருக்குமா?
எனக்கும் கண்ணாடிக்கும் ரொம்ப தூரம், பட்டு பட்டு நானே உடைச்சிருவேன். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. உனக்கே இது பிடிக்கலையா?
Which one?
இது இந்த
That's also looks good.
this also looking good. நல்லா இருக்குல்ல? இங்கே வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, யாராவது டூர்லாம் வரீங்க அப்படின்னா 1 to 10 dirham shop வாங்க, ஊருக்குலாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு. அது இது மாதிரி தான் இருக்கும். இங்கே எல்லா விதமான மேக்கப் ஐட்டத்துல இருந்து சென்ட்டு, ஸ்ப்ரே எல்லாமே இங்கே கிடைக்கும். சம்டைம்ஸ் ஃபுட் ஐட்டம், சாக்லேட் ஐட்டம்லாம் கூட இருக்கும். ஆனால் அது மட்டும் நம்பி வாங்கலாமான்னு தெரில. மற்றது எல்லாமே நீங்கள் ஊருக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணலாம். இது வந்து இது எங்கள் ஏரியாவில் மட்டும் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டல் உங்களுக்கு அலாட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, எந்த ஹோட்டல் சைட்லையுமே ஒரு டே டு டே ஒரு கிஃப்ட் மார்க்கெட்டு இந்த மாதிரி எல்லா வேறு வேறு பேரில் ஒரே கான்செப்டில் தான் வச்சுருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சைடு கேப்பில் போயிட்டு மேக்கப்பு சாவடிச்சிருவேன். ஒன்றும் வேண்டாம், வச்சுட்டு வாங்க. உங்கள் மூஞ்சிக்கு மேக்கப் போடாம தான் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ஒரு அழகி, வச்சுட்டு வாங்க. வாங்க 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 வாங்க. இந்த கடைக்குள்ளே வந்துட்டா சின்ன பிள்ளைங்களுக்கு பைத்தியம் முடிச்சிரும். அதை வாங்க இதை வாங்கன்னு.
இந்த மாதிரி கோல்டு கலரில் வர கவரிங் செயின்ஸ் எல்லாமே அழகாக தான் இருக்கும். ஆனால் லாங் லாஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். நீங்கள் இதே நைஃப் சூக்கில் போய் வாங்குனீங்க அப்படின்னா தோடு, செயின், மோதிரம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். நைஃப் சூக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஒரு vlog போட்டிருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்க.
இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. ஆனால் இதில் கலரு அவ்வளோ நேரம் நிற்குமா அப்படின்னு தான் தெரியாது. சம்டைம் டக்குன்னு வந்து வெயில் அடித்து வேர்த்துருச்சு அப்படின்னா இந்த கலரெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியல. அது ஒன்று தான் டவுட்டு. இவ்வளோ நேரம் மண்டை மேலே கொண்டே மறந்த மாதிரி ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். இல்லை இதெல்லாம் அழகாக இருக்குது, க்ரௌன் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் என்னென்னா அந்த வெயிலுக்கு தாங்குமா? இந்த மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி லெட்டர்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஆசையாக போய் தேடி கண்டுபிடிச்சோம்னா நம்ம பேரில் இருக்க லெட்டர்ஸ் மட்டும் அங்கே இருக்காது. இப்போ நான் எஸ்ஸை தேடி கண்டுபிடிக்கிறேன்னா அங்கே எஸ் மட்டும் இருக்காது, மற்ற எல்லாமே இருக்கும். இது மாதிரி யாருக்கெல்லாம் நடந்துருக்கு? நம்ம ரிங்கில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ரிங்கில் செயினெல்லாம் நம்ம தேடுவோம், நம்மளது மட்டும் இருக்காது. கேட்டால் எஸ்ஸா அது ரொம்ப நிறையா பேர் வாங்குறாங்க அப்படின்றவாங்க.
எவ்வளோ விதவிதமாக பேன் சீப்பு வந்தாலும் அந்த பேனை மட்டும் ஒழிக்க முடியலப்பா. ஐயோ, இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு வச்சவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். இப்படி வேணுமா, இப்படி வேணுமா, இல்லை இப்படி வேணுமா, எப்படி வேணால் வாங்கிக்க, ஆனால் பேன் மட்டும் ஒழியாது. அதான் பேனோட கான்செப்ட். நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுகளுக்கு அப்பா உட்கார வச்சு கையில் உருகுனாவே தவிர இந்த மாதிரி எது போட்டாலும் வர மாட்டேங்குது. இங்கே இருக்க ஊக்கெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். சில்வர் கலரில், கோல்டு கலரில், எல்லா கலர்லையும் வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன தெரியுமா, உங்களுக்கு உள்ளே ஏறவே ஏறாது. சாரிக்கெல்லாம் நீ குத்துறீங்க அப்படின்னா ஊக்கு நெளிஞ்சிரும், சாரிக்குள்ளே உள்ள அந்த ஹோல்லே உள்ளே போகாது. அப்படி ஒரு அழகான குவாலிட்டியில் இருக்கும் ஊக்கு. இதெல்லாம் சேர்த்து மொத்தம் எவ்வளோ போட்டிருக்கான்? 6 கிராம்ஸ் தான் போட்டிருக்கான். சரி, 6 கிராம்ஸ்க்கு எவ்வளோ ஊக்கு கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கணும் அப்படின்னா உள்ளே இறங்கவே இறங்காது, நெளிஞ்சு நெளிஞ்சு போயிடும். கடையில் நின்று சீ வேறு. ஏன் சாஃபி சீ பார்த்து நீ கோவம் வாங்குவியா? பேன் சீப்பு வேணா சீ பாரு சாஃபி, பேன் வருதா செக் பண்ணும். சீ பாரு, சீவு பாரு சாஃபி, பேன் வருதான்னு செக் பண்ணி பார்த்து வாங்கலாம். ஆ, கீ செயின்லாம் பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இதெல்லாம் கீ செயின் ஜஸ்ட் உங்கள் ஹேண்ட்பேக்கில் மாட்டிக்கிற மாதிரி. இது ஃபுல்லாக மிரர் டைப்பு தான். இதெல்லாம் மிரர் டைப்பு நிறையா இருக்கும். அதான் நீங்கள் ஊருக்கு வந்துட்டு போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போல்லாம் ஊரில் எல்லாமே கிடைக்குதுங்க, அது வேறு விஷயம். ஆனால் இப்போ என்ன, நம்ம டூர் வந்துட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று கொடுக்கணும் இல்லையா? அப்படி இங்கே பார்த்தீங்களா, நம்ம எப்போல்லாம் வீடு எடுக்கிறோமோ பின்னாடி யாராவது ஒருத்தன் கத்திட்டே இருப்பாங்க. நம்ம பேசுறது ஒன்றுமே கேட்காது. இன்றைக்கும் அப்படிதான், பின்னாடி ஒன்று வீம்புக்குன்னு பின்னாடியே வந்து கத்திக்கிட்டே இருக்குது. நீங்கள் ட்ரெஸ்ல இருந்து ஸ்லிப்பர்ஸு, ஷூஸு எல்லாமே இருக்குங்க இந்த மாதிரி கடையில். அதனால் நீங்கள் வந்து ஊருக்கெல்லாம் வர்றீங்க அப்படின்னா ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஐயோ நம்ம ஊர்லேருந்து மறந்துட்டு வந்துட்டுமே, நல்லா குளிர் அடிக்குதே என்ன பண்ணுறது அப்படின்னா யோசிக்கவே வச்சுக்காதீங்க. 1 to 10 drop ஷாப்பை தவிர மற்ற எங்கே போனீங்கனாலும் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நீ என்னென்ன செஞ்சு பார்க்கணுமோ எல்லாமே செஞ்சு பாரு சாஃபி. எப்படி மண்டையில இருக்க முடியெல்லாம் காமிச்சுக்கிட்டு இதை கட்டுவியா? நீ ஒழுங்கா நடந்தாவே கீழே விழுந்துருவ. இதுல இது போட்டு வேற நடந்து அப்பாடி மக்கத்தம்மா மாதிரி இருக்கீங்க. நல்லா தான் இருக்குது. இப்படிலாம் இருந்தீங்கன்னா சந்தோஷம்தான். இந்த மாதிரி டெனிம் ஜாக்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையாக வேறு கடையில் வாங்கினீங்களா, அதாவது இப்போ மேக்ஸு, லூலு, சென்டர் பாயிண்ட்டு, ஸ்ப்ளாஷா அங்கெல்லாம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உண்மையாகவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து பாருங்களேன், 49 இங்கே இவ்வளோ தான் போட்டிருப்பான். ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நீங்கள் வச்சு போடலாம். கிளாத்தெல்லாம் காம்ப்ரமைஸாக இருக்காது, நல்லா இருக்கும்.
இல்லை ஏகப்பட்ட கலர்ஸில் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? ஒயிட்டில் இருக்குது, ப்ளூவில் இருக்குது. இந்த அங்கே ஒரு இது என்ன கலர் சொல்கிற, சிமெண்ட் கலர் சொல்கிறதா இல்லை என்ன கலர்னு சொல்கிறதுன்னு தெரில, அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து இந்த டிசம்பர் மந்த்தில் யாரெல்லாம் ஊருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம கொண்டு வரலையே, செம்மையான குளிர் குளிர்தே, இப்படி எடுக்காமல் வந்துட்டோமே, ஜாக்கெட் எடுக்காமல் வந்துட்டோம், மண்டைக்கு போடுற குல்லா எடுக்காமல் வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா don't worry. இங்கே நமக்காகவே திறந்து வச்சிருக்காங்க. மூளைக்கு மூளை, வீதிக்கு வீதி 1 to 10 dirham shop. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஷூ இப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு போகலாம். ஒன்று தெரியுமா உங்களுக்கு, இப்போ இந்தியாவோட இங்கே வாங்குறது கொஞ்சம் சீப்பாகவும் இருக்குது, கலெக்ஷனாகவும் இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் இந்தியாவில் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். அவ்வளோதானே சாஃபி, போகலாம்ல? மறுபடியும் எதுக்குள்ளே போகிற? சந்திரமுகியாக மாறும் தருணம். பூட்ஸை பார்த்த உடனே ஒரு பேய் வந்துடும் இதுக்கு.
I already have this one.
Okay, நல்லா தான் இருக்குது. அது அங்கே இருந்தால் அழகாக இருக்கு, அப்படியே வச்சுட்டு வந்துரு. ம்,
Like that. I want these type of things.
you want these type? இப்போ வேணாம், வச்சுட்டு வந்துரு.
You put it I really want these type of
yeah, shoe ரேக்கில் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா? 4 ஸ்கூல் ஷூ, ஷூக்கே வந்து ஸ்கூலுக்கே வந்து ஒரு 2 ஷூ வச்சுருக்காங்க, 2-3 ஷூ வச்சுருக்காங்க. இதில் இந்த ஷூ ஒன்று தான் இது. ஏல இதுக்கும் ஸ்கூல் ஷூக்கும் என்னால் வித்தியாசம் இருக்குது?
because it has like this.
தேவையில்லை. அடுத்த டைம் ஸ்கூல் ஷூ வாங்கும்போது இந்த மாதிரி ஹீல்ஸோட வச்சு வாங்கிக்க.
Look how much is there. There's so much.
இருக்கு இருக்கு, நல்லா அழகா இருக்கு. அங்கேயே எடுத்து வச்சு வந்துரு. இங்கே உன் காலை விட அந்த அங்கே இருக்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. இவங்களுக்குலாம் ஒரு நினப்பு இருக்கு, என்ன நான் இந்த மாதிரி கடையில வாங்கினா சீப்பாக இருக்கும், அம்மா கேட்டால் வாங்கி கொடுத்துருவாங்க, 1-2 சாமான் தானே. ஆனால் ஒரு சாமான் வாங்கும் போது சீப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி கடைக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, மொத்தமாக வாங்கிட்டு பில்லை போட்டிங்க அப்படின்னா 200 ரூபா 250 கிராம்ஸ் வந்துடும் உங்களுக்கு. என்னடா வாங்கினோம் 1 to 10 gram ஷாப்பில் வந்து இவ்வளோவா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நார்மல் கடையில் கூட நம்ம விலை பார்த்து கரெக்டாக வாங்குவோம். இது 1 to 10 gram shop தானேன்னு சொல்லிட்டு கண்டதாக அள்ளி போட்டோன்னு வச்சுக்கோங்க, இப்போ மொத்தம் பில் போடும்போது 300 ரூபா 400 ரூபா வந்துடும். க்ராக்ஸ்லாம் பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு இல்லை? இங்கே பாருங்களேன், முன்னாடி இந்த கலர் எப்படிமா மெயின்டைன் பண்ணுறது? ஆனால் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஆ, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு கல் என்னது நின்று ரொம்ப அழகாக இருக்குது.
Can I get it? I don't.
அப்படிங்க மதினா மால் போயிட்டு, மதினா மால் ஒரு பிளான்ட் கொஞ்சம் ஏதாவது ஒரு பிளான் <laughs> நீ என்ன சொன்னாலும் வாங்குறதுக்கு.
<coughs> Chicken.
இதுதான் இந்த கடை பேர். ஓகே, இது எங்கள் வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சரி, ஃபெமிலா மார்ட், ஃபெமிலா மார்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்துல டே டு டே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எங்கே போனாலுமே காலையில் அவசரமாக வந்து இந்த இடத்துல கரெக்டாக என் ஹஸ்பண்ட் பார்க் பண்ணி நிற்பாங்க. ஒரு நிமிஷம் போருங்க, நான் ஒரு நிமிஷத்துல நான் உள்ளே போயிட்டு ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வாங்கிட்டு வருவேன். எனக்கு அந்த மாதிரி என் வீட்டு பக்கத்தில் ரொம்ப எனக்கு ஈஸியாக ஒரு கிஃப்ட் வாங்குற மால் எதுன்னா இந்த மதினா மால் தான். லாஸ்ட் டைம் இப்படி தான் என் ஹஸ்பண்டாக சிஸ்டருக்கு வரும்போது வாங்கிட்டு வந்தேன், ஞாபகம் இருக்கா?
Roses.
இப்போயும் அதே தான் செய்ய போகிறேன். ஆனால் முதல் நாள் நைட்டே நான் பிளான் பண்ணி வாங்கிட்டேன். ஏன்னா மறுநாள் காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் லேட்டாக போகிறதுக்கு அவசரமாக வந்து வாங்கிட்டு போகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த இருக்குது முத நாளே வாங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. பீஸ் லில்லி வாங்குவோமா?
இவங்ககிட்ட அவசரத்துக்கு ஒரு பொக்கே, அதுக்கப்புறம் கிஃப்ட்டு, இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வெரைட்டியில் வாங்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகா இருக்குல்ல? ஆ, இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு இல்லை? லாங் லாங்காக இருக்கு. இந்த கலர்ஸை பாரு சாஃபி, ஃபோனில் வந்து எப்படி இங்கே பாரு, இங்கே வந்து பாரு, அழகா தெரியுதுல?
Mm-hmm.
இல்லை, செம்மையா இருக்கு இல்லை?
Wow.
சரி, இங்கே இருக்கும்போது எல்லாம் அழகாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது செடி வாங்கிட்டு, ஆயிஷா உனக்கு தான் வாங்கிட்டு வரேன் செடியை, நல்லா அழகாக தண்ணியெல்லாம் ஊற்றி பக்குவமாக பார்த்துக்கம்மா, அழகாக பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏதோ பெரிய ஹை லெவலில் கிஃப்ட்டு போய் கொடுக்குற மாதிரி சூப்பராக கொடுத்துடலாம்.
இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், மதினா மால் வந்து எங்களுக்கு எப்போவுமே ஹை லெவல் ஒரு மாலாகவே ஒரு ஃபீல் ஆகாது எங்களுக்கு. கீழே நிறைய ஃபோன் கடை இருக்குங்க, அதுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸுமே இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே நீங்கள் போனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ட்ரெஸ் கடை இருக்குது, எல்லாத்தையுமே நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்கலாம். அதுதான் இங்கே இருக்க பெரிய ஸ்பெஷலேவும். இங்கே மேக்ஸ் இருக்குது, மேக்ஸுக்கு டூப்ளிகேட் ஆக்ஸும் இருக்குது. அந்த மாதிரி கடைகள்லாம் நீங்கள் பார்கெயின் பண்ண முடியாது. மற்றபடி இந்த மாதிரி ட்ரெஸ் கடையெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்கெயின் பண்ணியே வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தா டைம் போகிறதே தெரியாதுங்க. சில மணி நேரங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை ஃபைனல் பண்ணியாச்சு. ஏகப்பட்ட ட்ரெஸ் நிறைய பார்த்தோம். கடைசியாக எனக்கு இந்த ட்ரெஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா, ஆயிஷாக்கு பர்பிள் கலர்னா ரொம்ப பிடிக்குமா. மதினா மாலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ட்ரெஸ் இங்கே வாங்கினாலும் அவங்களே எல்லாத்தையும் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். இந்த ட்ரெஸ் ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸுக்கு மேக்ஸி மாதிரியும் இருக்கும். உள்ள பெலாசோ பேண்ட் மாதிரி நல்லா பெரிய பேண்ட் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து ஒரு பெரிய ஓப்பன் இருக்கு. அதுக்குள்ள இந்த பேண்ட் போட்டு நம்ம நடக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லுக் கொடுக்கும் உங்களுக்கு, வெஸ்டர்ன் லுக் இருக்கும். இதுல ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா எல்லாமே ஒரே கலர்ல பர்பிள்லேயே வந்துருக்கும். ஷால் முத கொண்டு பேண்ட் டாப் எல்லாமே அதை மைல்டான ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லா சமைக்கி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் தூரத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பரான ட்ரெஸ்ஸுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுதான் லாஸ்ட் பீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இதுல இன்னொன்று மட்டும் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் எடுத்திருந்திருப்பேன். நம்ம ஃப்ரெண்டு கிஃப்ட் வாங்குறோம்னா கண்டிப்பா நம்ம மட்டும் தாங்க போகணும். இந்த குட்டி வாண்டெல்லாம் கூட கூட்டு போனோம்னா அது ஏகப்பட்ட மண்டக்குழப்பம் பண்ணி விட்டுருதுங்கப்பா. நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து ஃபைனல் பண்ணலாம்னு சொல்லி போனோம்னா இது நல்லாவா இருக்குது, ஏமா அவங்களுக்கு நல்லா இருக்காதுமா இப்படி சொன்ன உடனே ஒருவேளை நல்லா இல்லாம இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் ஒன்று வந்துருது. இதுக்கு மேல நிக்கிறதுக்கும் வீட்டுக்கு நடந்து போறதுக்கும் உடம்புல தாகத்தில்லைன்னு சொல்லிட்டு கடைசி இந்த ட்ரெஸ்ஸை ஃபைனல் பண்ணி எடுத்துருந்தாச்சு. அதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா ஆயிஷாக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ட்ரெஸ். அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு எனக்கு. நான் மதினா மால்ல இந்த கடையில தாங்க ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். யாருக்காவது வேணும்னா செக் பண்ணி பாருங்க. இவங்க கிட்ட பார்கெயின் பண்ணி பாருங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த கடை மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்க எல்லா கடையுமே அப்படிதான். உங்களுக்கு ஒன் டைம் கேட்டு பாருங்க, கொடுத்தா ஓகே, கொடுக்கலன்னா நோ ப்ராப்ளம், அவ்வளோதானே.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவிலேருந்து யாராவது டூர் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நீங்கள் துபாய்க்கு டூர் வரீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் வீட்டுக்குலாம் சொவினியர்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வேற எங்கேயும் வாங்காமல் டே டு டே போங்க. அங்கே தான் ரொம்ப சீப்பாக இருக்கும். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் thank you. Subscribe பண்ணால் பார்க்குறீங்களா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் பண்ண ரெசிபியில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குல்ல, துபாயை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஸ்கூல் ஸ்ட்ரக்சரை பற்றி, ஃபீஸை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்க. டைம் இருக்கும்போது ரிப்ளை பண்ணுவேன். மேலே போய் ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் கீழே வாங்கின பிளான்ட்டை வச்சிருந்தேன், அதையும் கலெக்ட் பண்ணியாச்சு. ஃபெமிலா மார்ட்டில் வாங்கின திங்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வச்சிருக்கேன், அதையும் அப்படியே கலெக்ட் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு பொடி நடையாக நடந்து போக வேண்டியதான். வீடியோ கடைசி முடி பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் thank you. இன்னொரு ஒரு ஃபீல் குட்டான vlogல மீட் பண்ணலாம். பாய்.